மூணாறு டாடா பொது மருத்துவமனைக்கு செல்லும் சாலையின் நிலை அரசாங்கம் சீரமைக்குமா அல்லது கம்பெனி நிர்வாகம் சீரமைக்குமா? பலவித கேள்விகளுடன் மூணாறு மக்கள். பார்க்கலாம் ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு. மூணாறு பிரபல சுற்றுலா மையத்தில் ஒரு பெரிய மருத்துவமனை என்பது டாடா பொது மருத்துவமனையாகும். இங்கு சுற்றுலா பயணிகள் உட்பட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், இடமலைக்குடி உள்ளிட்ட ஆதிவாசிகள் அனைவரும் சிகிச்சைக்காக செல்லும் சாலையின் நிலைதான் இது. பல வருடங்களாக குண்டும் குழியுமாக இருக்கும் இந்த சாலையை சீரமைப்பதற்கு அரசாங்கமும் முன்வருவது கிடையாது, டாடா கம்பெனி நிர்வாகமும் முன்வருவது கிடையாது. இந்த சாலை வழியாகத்தான் அவசர சிகிச்சைக்காக பிற மருத்துவமனைக்கு அனுப்பப்படும் ஆம்புலன்ஸ்கள் பயணித்து செல்கின்றன. இந்த சாலையின் அருகில்தான் ஏராளமான கடைகளும் ஸ்டேட் பேங்க், பெடரல் பேங்க் உள்ளிட்ட வங்கிகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மூணாறின் முதல் கத்தோலிக்க தேவாலயமான மவுண்ட் கார்மல் தேவாலயத்தின் வாகனம் பார்க்கிங் மற்றும் நுழைவாயில் இங்குதான் அமைந்துள்ளது. ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயணிக்கின்ற சாலையின் நிலையை சீரமைப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை என சமூக ஆர்வலர்கள் பல மீம்ஸ் உள்ளிட்டவைகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் டாடா பொது மருத்துவமனைக்கு செல்லும் சாலையை சீரமைக்க வேண்டும். இதனால் பல உயிர்கள் கூட காப்பாற்றப்படலாம். பல உயிர்களை காப்பாற்றுவதற்கும் பொதுமக்கள் பயணித்து செல்லும் நல்ல சாலையாகவும் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூணார் K L sixty eight நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.